கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகிட்ட வந்து ரேவதி அந்த மாப்பிள்ளை வெடியை வந்து நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துகிட்டு வராங்க. அப்போ வந்து கார்த்தி எவ்வளோ சொல்கிறாங்க, ஆனாலும் ரேவதி கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துகிட்டு வரவும் அப்போ கார்த்தியை அதை போய் பற்ற வைக்கிறாங்க. கரெக்டாக பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. என்ன மாப்பிள்ளை இந்த நேரத்தில் போய் போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லத்த ரேவதி ஆசைப்பட்டா அப்படின்னு சொல்லும் போது, என்ன ரேவதி இதெல்லாம் வந்து காலையில் நீங்கள் போட்டால் தானே நாங்கள் அதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருப்போம், அதனால தானே இந்த இதை வாங்கிட்டு வர சொன்னேன், நாங்களாம் பார்க்க வேண்டாமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அதனால காலையில் போட்டுக்கலாம் அதை எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ரேவதி சரியம்மா அப்படின்றதாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து ரேவதி கிட்ட சொல்றாங்க, நான் தான் சொன்னோம்ல நீ கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ ரேவதி சொல்றாங்க, ஆசைப்பட்டு ஒன்று பண்ணலான்னு சொல்லி நினைச்சேன், அது கூட நம்மளுக்கு வந்து முடியாம போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரேவதி ரொம்ப சோகத்தோடையே அதை கொண்டு அந்த ரூம்லேயே கொண்டு வச்சிருந்தாங்க. அடுத்த நாள் ஆனதுமே இங்கே பார்த்தோம்னா எல்லாரும் குளிச்சு எடுத்துட்டு வரவும் அப்போ சாமுண்டீஸ்வரி கையால் அவங்களுக்கு வந்து புது ட்ரெஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. எல்லாமே வந்து அது உடுத்துக்கிட்டு வரவும், சரி அத்தை நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கும்போது சரி மாப்பிள்ள அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு எல்லாரும் கிளம்பும் போது அப்போ சந்திரகலா வந்து நினைக்கிறாங்க, எல்லாம் சந்தோஷத்தோடய போயிட்டு இருக்கிறீங்க, எங்க பாரு கார்த்தி உனக்கு இது தலை தீபாவளி கிடையாது, இதுதான் உனக்கு லாஸ்ட் தீபாவளியாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ சிவனாண்டி வந்து அவங்க சந்திரகலாவுக்கு ஃபோன் பண்றாங்க. சந்திரா அங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது எல்லாரும் குளிச்சு எடுத்து புது ட்ரெஸ் எல்லாம் போட்டாச்சுது, இப்போ எல்லாரும் கோயிலுக்கு போறோம், அதுக்கு பிறகு தான் அந்த பொருளை எடுத்து எல்லாம் போடுவாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே வந்து சிவனாண்டி சந்தோஷப்படுதாங்க. அப்போ உடனே சிவனாண்டிட்ட முத்துவேலு வந்து கேட்டுட்டு இருக்கவும் முத்துவேலுட்ட வந்து இந்த விஷயத்தை பத்தி சொல்லவும் அப்போ காளிமாள் வந்து சொல்றாங்க, அவ்வளவுதான் அந்த கார்த்தியோட கதை இதோட முடிஞ்சு போச்சுது, அந்த கார்த்தி தானே இப்போ குடும்பத்துக்கு எல்லாமா இருந்துட்டு இருக்கிறான், அவனோட கதையை மட்டும் முடிச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த க குடும்பத்தையே நம்ம உடச்செறிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே இவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த தடவை நம்ம தான் ஜெயிக்க போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி எல்லாரும் குடும்பத்தோட கோயிலுக்கு வரவும் அப்ப கார்த்தி வந்து நவீனையும் துர்காவையும் அங்க வரவழைச்சிருந்தாங்க. அப்போ அவங்க மாறு வேஷம் போட்டுட்டு வரும்போது உடனே அவங்களுக்கும் வந்து புது ட்ரெஸ் கொடுக்கும்போது நவீனும் துர்காவும் சந்தோஷமா வாங்கிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அடுத்ததான் வந்து கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன நவீன் துர்கா உங்களுக்கு இப்ப சந்தோஷம் தானே, அத்தை கையால நீ நினைச்ச மாதிரிக்கு புது ட்ரெஸ் வாங்கிட்டேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமா மாமா இதெல்லாம் உங்களாலதான் முடிஞ்சிச்சு, நீங்க மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா அம்மா கையால நான் அந்த புது ட்ரெஸ்ஸை வாங்கியிருக்கே மாட்டேன் அப்படிங்கும் போது அப்ப பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் பேரங்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டா போறோம், கண்டிப்பா அதை நடத்தி வச்சிரும் அப்படிங்கும்போது, என்ன பாட்டி உங்க பேரன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க பாட்டி சொல்றாங்க, நான் தான் சொல்லிட்டு இருக்கோம்ல, ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா கார்த்தி என்னுடைய பேரன் தானே, ஏன் நவீன் கூட என்னுடைய பேரன் தான், மயில் வாகனமும் என்னுடைய பேரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இப்படி சமாளிச்சிருவோம். அப்ப கார்த்தி வந்து சிரிக்கிறாங்க. சரி பாட்டி நாங்க கிளம்புறோம், அதுக்கப்புறமா அத்தை பார்த்துட்டாங்க அவ்வளவுதான் பிரச்சனை ஆகிரும் அப்படிங்கும்போது, ஆமா கார்த்தின்னு சொல்றது கரெக்டு தான், உங்க அத்தைக்காரி பார்த்துட்டா அவ்வளவுதான், அப்புறமா காரியமே கெட்டு போயிடும், சரி வாங்க நம்ம போகலாம், அதே மாதிரிக்கு நீங்களும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ சாப்பிட்டு எடுத்து முடிச்சதுமே அப்போ மயில் வாகனம் வந்து சொல்கிறாங்க, நம்ம அந்த பொருளை எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கும்போது உடனே சுவாதியும் ஆமாம் மாமா எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, அதுவும் வந்து அதாவது கார்த்தி மாமாவுக்கும் ரேவதி அக்காவுக்கும் தானே தலை தீபாவளி, அவங்களுக்காக ஸ்பெஷலாக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறீங்களே, அதை அவங்க போடுறத நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே சாமுண்டீஸ்வரி வந்து ரேவதி கிட்டையும் கார்த்திகிட்டையும் சொல்கிறாங்க, நேற்று நைட்டே அவங்க போடுறதுக்காக போயிட்டாங்க, நான் மட்டும் தான் தடுத்து நிறுத்தினேன் அப்படிங்கும்போது என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் கேட்கும்போது, ஆமாங்க கார்த்தி ரேவதி நேற்றுக்கு அதை எடுத்துட்டாங்க, ரேவதி ஆசைப்பட்டான்னு சொல்லிட்டு கார்த்தி மாப்பிள்ளையும் சரின்னு இருக்கிறாரு, ஆனால் நான் மட்டும் போகணும்னா அவங்க அதை போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஓஹோ, நேற்று ராத்திரியே வந்து இவங்க போய் சேர்ந்துருப்பாங்களா, இவ தான் இருந்து கெடுத்துட்டாளா, இது வந்து தப்பா போச்சுதே, நேற்றுக்கே இந்த சோழி முடிஞ்சிருக்கும், ஆனால் இவ போய் கெடுத்து விட்டுட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து நினைக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, சரி மாப்பிள்ளை இப்போ நீங்கள் எடுத்துட்டு வாங்க, நீங்கள் வந்து ரெண்டு பேரும் ஜோடியை வந்து சேர்ந்து போடுறத நாங்களாம் பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே ரேவதி கிட்ட கார்த்தி சொல்றாங்க, போர்மா ரேவதி உனக்கு இப்போ சந்தோஷம் தானா, இப்போ நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும் ரேவதி ரொம்பவே ஹாப்பியா இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி அங்கே ரூமுக்கு போறாங்க. ரூமுக்கு போய் அதை எடுக்கிறதுக்காக போறாங்க. போகும்போது பார்த்தோம்னா கீழே செயின் இருக்குது. என்னது இது, யாருடைய செயின் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி இந்த செயினை எடுத்து பார்க்குறாங்க. அப்போ அதில் ஒரு டாலர் இருக்குது. டாலர் ஓப்பன் பண்ணி பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா முத்துவேலோட போட்டோ இருக்குது. இதை பார்த்ததுமே கார்த்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இது எப்படி இந்த செயின் இங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்து கார்த்தி வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கவும் அப்போ இந்த பொருளை பத்தி பேசும்போது சந்திரகலாவோட முகத்தை வந்து அவங்க நோட் பண்ணுனது வந்து அவங்க நினைச்சு பாக்குறாங்க. ஓஹோ, அப்ப ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்குது, அப்ப ஆக மொத்தத்துல நேற்று ராத்திரி யாரோ வந்து இதை மாத்தி வச்சிருக்கிறாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ஒரு யூகத்துல கண்டுபிடிச்சிருந்தாங்க. அப்போ கார்த்தி வந்து மயில் வாகனத்தை கூப்பிடவும் மயில் வாகனமும் வாராங்க. நேற்றுக்கு நீங்கள் தானே அந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க, இந்த பொருளெல்லாம் வந்து நீங்கள் நேற்றுக்கு வாங்கிட்டு வந்த மாதிரிக்கு இருக்குதா இல்லைன்னா ஏதாவது வித்தியாசமாக இருக்குதான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மயில் வாகனம் கேட்குறாங்க, என்ன சகல என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லை இந்த செயின் அங்கே கிடந்தது அப்படின்னு சொல்லவும் இது யாருடைய செயின் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே உடனே டாலரை ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. அதில் முத்துவேலோட ஃபோட்டோ இருக்குது. இதை பார்த்ததுமே மயில் வாகனமும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சகல இவனுடைய செயின் இங்கே வந்து கிடந்திருக்குது எப்படி ஆக்குன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உங்களுக்கு புரியலையா, இந்த பொருளை ஏதோ வந்து பண்ணியிருக்கிறாங்க. அப்போ வரும்போது தான் அவங்களுக்கே தெரியாமல் அந்த செயின் வந்து எதுலையோ மாட்டி கீழே விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே உடனே மயில்வாகனம் சொல்கிறாங்க, ஆமாம் சகல நேற்றுக்கு நான் தண்ணி குடிக்கிறதுக்காக வந்தேன், அப்போ இந்த ரூமுக்குள்ளே ஏதோ சத்தம் கட்டுச்சுது, உடனே நான் வந்து அந்த ரூமுக்கு வந்தேன், வரும்போது எதுவுமே இல்லாமல் இருந்தது, ஆனால் அந்த ரூமுக்குள்ளே ஏதோ சத்தம் கட்டிட்டு இருந்தது, சரி நானும் ஏதோ பூனை தான் போலுக்குன்னு சொல்லிட்டு நானும் வந்து வெளியே வந்துட்டேன், அப்போ தான் வந்து சின்ன மாமியாரை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் இது கிட்டதுமே கார்த்திக்கு எல்லா சந்தேகமும் வந்து வந்துருச்சுது. ஆஹா, இது எல்லாமே வந்து சின்ன மாமியாரோட வேலை தான், அப்போ ஆக மொத்தத்தில் முத்துவேலு இந்த ரூமுக்கு வந்திருக்கிறான், வந்ததுமே ஏதோ ஒரு பொருளை மாற்றி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே மயில்வாகனம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ நீ என்ன சொல்ற சகல அப்படிங்கும்போது இந்த பொருளை ஏதோ ஒன்று மாற்றி வச்சிருக்கிறான் நம்ம கதையை முடிக்கிறதுக்காக அப்படிங்கவும் அப்போ நீங்கள் நேற்று வாங்கிட்டு வந்த பொருளில் ஏதாவது மாறின மாதிரிக்கு இருக்கான்னு சொல்லி பாருங்க அப்படிங்கும்போது உடனே மயில்வாகனம் வந்து ஒவ்வொன்றையா செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அப்போ வந்து தலை தீபாவளிக்கு மாப்பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்களா, அதுதான் வித்தியாசமா இருக்குது. இது வந்து நான் வாங்கிட்டு வந்த மாதிரிக்கு தெரியல, அது வேற மாதிரிக்கு இருந்தது, இது வேற மாதிரிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தலை தீபாவளிக்கு நானும் ரேவதி சேர்ந்து போடுவோன்னு சொல்லிட்டு எங்க கதையை முடிக்கிறதுக்காக இந்த மாதிரிக்கு வந்து சின்ன மாமியார் முத்துவேலோ வரவழைச்சு மாத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து மயில் வாகனுக்கு தூக்கி வாரி போடுது. நல்ல வேளை சகல, நேத்துக்கு நீயும் ரேவதி மட்டும் மாடியில போய் போட்டிருந்தீங்கன்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லவும் நல்ல வேளை அத்தை வந்து தடுத்தாங்க, அப்படி மட்டும் இல்லைன்னா நீங்க ரெண்டு பேரும் போட்டிருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்ப கார்த்தி வந்து சொல்றாங்க, ஆமா அத்தை மட்டும் வரலன்னா கண்டிப்பா ரேவதி ஆசைப்பட்டான்னு சொல்லிட்டு நானும் ரேவதியும் வந்து அதை போட்டிருப்போம் அப்படின்னு சொல்லவும் நல்ல வேலையா கடவுளை பார்த்து தான் அத்தையை அனுப்பி வச்சிருக்கிறான் மாப்பிள்ள, இப்ப என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே இப்ப இந்த பொருளை வந்து நம்ம எடுத்துட்டு போகலன்னா சின்ன மாமியாருக்கு சந்தேகம் வரும், இப்ப என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஏற்கனவே வந்து நான் வேற ஒண்ணு வாங்கி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இந்த விஷயம் வந்து நான் ரேவதிக்கு சஸ்பென்ஸா வச்சிருந்தேன், இதை நம்ம எடுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கும் போது அப்ப இதை என்ன பண்றதுக்கு அப்படிங்கும் போது இதை எங்க கொண்டு சேர்க்கணுமோ நம்ம அங்க கொண்டு சேர்த்துடலாம் அப்படின்ட்டு கார்த்தி வந்து மயில் வாகனத்துட்டு சொல்லவும் மயில் வாகனமும் வந்து சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மயில் வாகனம் வந்து அந்த பொருளை நேராக கொண்டு அவங்க அவங்க முத்துவேல் வீட்டிலேயே கொண்டு சேர்த்துருந்தாங்க, யாருக்கும் தெரியாம. அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து அவங்க கார்த்தி வந்து இந்த பொருளை எடுத்துட்டு வரவும் உடனே சந்திரகலா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எடுத்துட்டு வந்துட்டியா, அவ்வளோதான் உன் கதை முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ரேவதி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னங்க இது எடுக்கிறதுக்காக போனீங்க இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஒன்னொன்னையா பிரிச்சு எடுத்துட்டு வர வேண்டாமா, அதுதான் லேட் ஆகி போச்சு அப்படின்னு கார்த்தி சொல்லி சமாளிச்சிடவோ அப்படியான்னு சொல்லிக்கிட்டு ரேவதி கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ சாம்பிடிச்சிருந்து சொல்றாங்க, என்ன மாப்பிள்ள பார்த்துட்டு இருக்கிறீங்க, நேற்று ராத்திரியே போடணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களா, இப்போ நீங்க ஜோடியா சேர்ந்து போடுங்க, நாங்களாம் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சுவாதி ரோஹிணின்னு அவங்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா மாமா ரெண்டு பேரும் ஜோடியா போடுங்க நாங்க பார்க்கணும் அப்படின்னு சுவாதி சொல்லவும் உடனே பார்த்தோம்னா அவங்க சந்திரகலா வந்து கொஞ்சம் தள்ளி வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னத்த நீங்க எதுக்காக தள்ளி போய் நின்றுட்டு இருக்கிறீங்க, எங்க பக்கத்துல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இல்ல இல்ல எனக்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் அலர்ஜி ஆக்கும், நான் தள்ளியே நிக்கிறேன் அப்படிங்கும்போது அப்ப சாம்பிடிச்சிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சந்திரா நாங்க எல்லாரும் நின்றுட்டு இருக்கும்போது நீ மட்டும் தள்ளி வந்து நிக்கிற அப்படிங்கும்போது அப்போ உடனே வந்து சந்திரகலா சொல்றாங்க, அது வந்து வெடிச்சா என்ன ஆகும்னு எனக்கெல்லாம் தெரியும், அதுக்கு தான் தள்ளி வந்து நின்றுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்கவும் அப்ப கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னத்த இன்னைக்கு தள்ளி வந்து நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க பக்கத்துல வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே மயில் வாகனம் வந்து என்ன சின்ன மாமியார பக்கத்துல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவன் வேற நிலைமை புரியாம நம்மளை போட்டு கடுப்பேத்திட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து எரிச்சல் அடைகிறாங்க. அப்ப சந்திரகலாவை பக்கத்துல வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்த்தோம்னா மயில் வாகனம் வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு வருவோம். டேய் என் கையை விடு விடுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. பக்கத்துல வந்து நெல்லு சந்திரா அப்படிங்கும்போது ஐயோ இப்ப என்ன நடக்க போகுது தெரியலையே, இவங்களோட சேர்ந்து நம்மளும் போய் சேர்ந்துருவோம் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா பயத்தோடு நின்றுட்டு இருக்கவும் கார்த்தி மயில் வாகனமும் வந்து அப்படியே சந்திரகலா பார்த்துட்டே வந்து அதை வந்து பொறுத்ததுக்காக போறாங்க. சந்திரகலா அப்படியே கண்ணையும் காதையும் மூடிக்கிட்டு நின்றுட்டு இருக்கவும் அப்ப கார்த்தி அதை பத்த வச்சிருந்தாங்க. உடனே வந்து எல்லாரும் ஆவலோட காத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப ரேவதி வந்து இதுல I love யூன்னு வரும்னு சொல்லிட்டு அவங்க காத்துட்டு இருக்கவும் சந்திரகலா மட்டும் பயத்தோடு நின்றுட்டு இருக்கும்போது அது வெடிச்சிருது. பார்த்தது வந்து I love you அப்படின்னு சொல்லிட்டு வரவும் இதை பார்த்ததுமே எல்லாரும் சந்தோஷப்பட்டு கிளாப் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க.
கைத்தட்ட சவுண்டு கேட்டுட்டு உடனே சந்திரகலா கண் முழிச்சு பார்க்கவும் அப்ப I love யூன்னு சொல்லிக்கிட்டு லைட் வெளிச்சத்துல அது வந்துகிட்டு இருக்குது. இதை பார்த்ததுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவனுடைய கதை முடிஞ்சிருன்னு சொல்லி பார்த்தோம்னா இங்க என்னன்னா இப்படி நடந்துகிட்டு இருக்குது, என்னாச்சுன்னு தெரியலையே, நேற்று ராத்திரி மாமா வந்து எடுத்துட்டு வந்தாருல, என்ன நடந்துச்சுன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலா அப்படியே வந்து அதிர்ச்சியோட இருக்கவும் அடுத்து என்ன நடந்துச்சுன்னு தெரியாம கார்த்தியும் மயில்வாகனமும் சந்திரகலா பார்த்து அவங்க சிரிக்கவும் உடனே சந்திரகலா பார்த்தோம்னா அவங்க சிவனாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க. என்னங்க இந்த மாதிரிக்கு இங்க நடந்து போச்சுது, ஒண்ணுமே ஆகல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது முத்துவேல் பார்த்தோம்னா அந்த பொருளை போய் பத்த வைக்கிறாங்க. டமான்னு அது வெடிச்சிருது. அப்ப சிவனாண்டி வந்து சந்திரகலாட்ட பேசிட்டு இருக்கும்போதே பாக்குறாங்க முத்துவேல் வந்து அப்படியே செதறி போய் வெளியே போய் விழுறாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத காளியம்மாளும் அவங்க சிவனாண்டியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயையோ சந்திரகலா அந்த பொருள் நம்ம வீட்டிலேயே இருந்திருக்குது அப்படின்னு சொல்லவும் சித்தப்பா இந்த மாதிரிக்கு கீழே விழுந்துட்டாரு, அவர் தான் பத்த வச்சாரு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. அந்த மாதிரிக்கு ரொம்பவே சூப்பரா விறுவிறுப்பா எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. கார்த்தியும் மயில் வாகனமும் சேர்ந்து அந்த பொருளை கொண்டு அங்க கொண்டு வச்சிருந்தாங்க. இதுல முத்துவேலுவே மாட்டிக்கிட்டுதாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.